ஹாய் வீடியோ பக்கத்து சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு அனைவருக்கும் ஆடி வெள்ளிக்கு அம்மனோட அருள் கிடைக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்னைக்கு நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னன்னா கூழ். அம்மனுக்கு பிடிச்ச கூழ் செய்ய போகிறோம். இந்த கூழ் எப்படி செய்யலாம்னு நம்ம பார்த்துடலாங்க. சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கூழ் எப்படி செய்யறதுன்னு போடுங்க தோழின்னு. இன்னைக்கு ஆடி வெள்ளி வேற, அம்மனுக்கு உகந்த கூழ் இன்னைக்கு செஞ்சிடலாமா? வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் கேழ்வரகு மாவை தண்ணியில் அப்படி கரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர்ல, அளவான சின்ன டம்ளர்ல ரெண்டு டம்ளர் மாவு எடுத்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு மெஷர்மெண்ட் கப் வச்சுக்கோங்க. கப்போ டம்ளரோ அதில் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அது மாதிரி ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா அது ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் மாவு எடுத்துருக்கனால மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிருக்கேன். அப்புறம் தயிர் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதில் பாருங்க, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை, இது மூணையும் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கேங்க. சரிங்க, இவ்வளோதாங்க கூழ் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். ரொம்ப சிம்பிளுங்க கூழ் பண்ணுறது. இப்போ நான் வந்து ஒரு சின்ன டம்ளர்ல ரெண்டு டம்ளர் மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் மாவுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வீதம். நான் ரெண்டு டம்ளர் மாவுக்கு பத்து டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேங்க. நான் இன்னைக்கு இந்த வடச்சட்டியில தான் கூழ் செய்ய போறேங்க. ஏன்னா இது கிண்டுறதுக்கு நல்லா வசதியா இருக்குங்க, நல்லா அகலமா இருக்கும், நம்ம கிண்டுறதுக்கு நல்லா வாட்டமா இருக்கும். அதனால நான் வந்து இந்த வடச்சட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த பாத்திரம் வசதியா இருக்கும் அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன டம்ளர்ல பத்து டம்ளர் தண்ணி இதில் அளந்து வச்சிருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஓகேங்க, நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். இந்த தண்ணி நல்லா காயட்டுங்க. தண்ணி காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம கரைச்சி வச்சிருக்க கேழ்வரகு மாவை இதில் சேர்க்கணுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாங்க. இந்த கேழ்வரகு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இது நீங்கள் ஆடி மாதம் மட்டும் தான் காய்ச்சி குடிக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கூட செஞ்சு குடிக்கலாங்க. ரொம்பவே நல்லதுங்க. அது லேடிஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. டெய்லி காலையில் ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா அதை விட விசேஷம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் என்ன தான் சாப்பிட்றீங்க, வெஜிடபிள் சாப்பிட்றீங்க, காய்கறி சாப்பிட்றீங்க, எது வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் ஒரு டம்ளர் இந்த கூழை காலையிலே குடிச்சு பாருங்க. உங்களுக்கு அந்த முதுகு வலி, குறுக்கு வலி, கை கால் வலி, எந்த வலியுமே லேடிஸ்க்கு இருக்காதுங்க. நல்லா உடம்பு எல்லாம் ஆரோக்கியமாக சூப்பராக இருக்குங்க. பாருங்க, தண்ணி காஞ்சி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா கீழே வந்து முறை முறையாக எலும்பி நல்லா தண்ணி காயணுங்க. நல்லா காஞ்சிடணும். அப்படின்னா தான் நம்ம கரைச்சி வச்சிருக்க கேழ்வரகு மாவு இதில் போடுறப்ப வந்து அடி பிடிக்காம இருக்குங்க. இப்போ தண்ணி நல்லா காஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க கேழ்வரகு மாவை இதில் கலந்துக்கலாங்க. இதை நீங்கள் இன்ஸ்டன்ட்டாகவும் செய்யலாம், இல்லாட்டினா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த மாவை அப்படி கரைச்சி வச்சு ஊற வச்சு செய்யலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா புளிப்பு சுவையாக நல்லா இருக்கும். இது உடனே காய்ச்சது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம தயிர் கலக்கிறோம் இல்லையா, இதுவும் நல்லா தான் இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும். டைம் இருந்துச்சுன்னா ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு கூட செய்யுங்க, தப்பு இல்லை. இல்லைங்க எனக்கு டைம் இல்லை, எனக்கு உடனே செய்யணும் அப்படின்னா நீங்கள் உடனே செய்யலாம். ஓகேங்க, இப்போ தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாவு அதில் கலந்து கைவிடாமல் கிண்டிட்டே இருக்கணும் ஸ்டார்டிங்கில். அப்போ தான் அடி பிடிக்காம இருக்கும். அவ்வளோதாங்க, மாவு அதில் சேர்த்துட்டோம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரணுங்க. நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக எலும்பி வந்து வேகணும். நல்லா இந்த கேழ்வரகு மாவை வந்து நல்லா வேக விட்டுணுங்க. நல்லா வேக விடாம அரைக்குறையா ஒரு கொதி கொதிச்சோமே இறக்கி வச்சிட்டிங்கன்னா வயிற்றுக்கு சேராம போடுங்க. அது வந்து பச்சையாக சாப்பிடக்கூடாது, நல்லா வேக வச்சிடணுங்க. இது நல்லா வெந்துச்சுன்னா பபிள்ஸ் அப்படியே ஒரு மாதிரி கொதிச்சு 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 வரும். அந்த மாதிரி நல்லா வர வரைக்கும் நம்ம வந்து இதை வேக விடணும். இப்போ இந்த கூழுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸிங்க. மொத்தமே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வேலை தாங்க நம்ம கூழ் செய்யறதுக்கு. அழகாக காலையில் டிஃபன் சாப்பிட்றதுனாலும் பரவாயில்லைங்க, இட்லி தோசை சாப்பிட மிஸ் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, இது ஒரு டம்ளர் குடிச்சா போதுங்க. நல்லா எனர்ஜெட்டிக்காக அன்றைக்கி வேலை செய்யலாம் நம்ம. பாத்தீங்களா, பபிள்ஸ் பபிள்ஸாக வருது தெரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வந்து நல்லா வேகணும். அப்படின்னா தான் கூழ் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க, கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கூழை நம்ம எப்படி குடிக்கிறதுக்கு தயார் பண்ணலாம்னு பார்க்கலாங்களா? இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் அளவாக நீங்கள் குடிக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மிச்சத்தை நீங்கள் தேவைப்படுறப்ப மறுநாள் கூட வச்சு குடிக்கலாங்க. அதில் மொத்தமாக மிக்சிங் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு அளவாக எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிருக்க கூழ்ல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாங்க. சாமிக்கு செய்கிற போது நீங்கள் பச்சை மிளகாயை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, போட தேவையில்லைங்க. சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை மட்டும் போட்டால் போதுங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. சில பேர் நல்லா புளிப்பாக இருந்தால் பிடிக்கும், சில பேர் புளிப்பு கம்மியாக இருந்தால் பிடிக்கும். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து இப்போ நான் வீட்டுக்கு செய்யறதுனால பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாமிக்கு செய்யும் போது பச்சை மிளகாய் சேர்க்காதீங்க. அவ்வளோதாங்க, கேழ்வரகு கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட மாங்காய், ஊறுகாய், இல்லைன்னா சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சைடிஷ் எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு இந்த கூழை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த கேழ்வரகு கூழ் மட்டும் இல்லைங்க, இதே போல் கேழ்வரகு, கம்பு, சோளம் இந்த மாதிரி பல வகைப்பட்ட தானியங்களை வச்சு நீங்கள் கூழ் செய்து சாப்பிடலாங்க. இன்னும் பல வகையான தா- தானியங்கள்ல எப்படி கூழ் செய்யறதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லி தரேங்க. இந்த மாதிரி கூழை அடிக்கடி சாப்பிட்டு வாங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஓகேங்க, கூழ் ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்க. நான் இந்த மாதிரி தான் கூழ் செய்வேன், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ரெசிபியை பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்னும் எந்த மாதிரி ரெசிபிலாம் வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஓகேங்க, மற்றும் வேறொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அங்கம்மா. பாய் பாய்.